பாப்பா, இன்னுமே சாப்பாடு ஆக்குற?
ஏய், நீ கம்முனு இரு. எடுத்து போச்சு ஈஸியில மண்டையில ஓட்டுருவேன். வந்தபோது ஃபோன் பண்ணிட்டு வரோனே. ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போய் 4 நாள் ஆச்சு. ஃபோன் பண்ணாம ஃபோன் பண்ணாம வந்தீங்கன்னா நான் ஒருத்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமா லெமன் ரைஸ் இருந்துச்சு காலையில செஞ்சது. சரி, மதியத்துக்கு சாப்பிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் திடுதுப்புன்னு வந்து நிக்கிறேன் நான். அப்புறம் துணி வேற ஒரு பக்கெட் ஊறிட்டு இருந்துச்சு, அதை அவசர அவசரமா துவைச்சிட்டு அதுக்கப்புறம் நிக்கிறக்கோ நேரம்லாம் வந்து சாம்பார் வச்சுட்டு இருக்கிறேன். நேற்று ஃபுல்லா பெரியம்மா வீட்டுல கல்லு செமந்து எனக்கு கை கால்லாம் வலிக்குது. சரி, இன்னைக்கு நல்லா படுத்து தூங்கிக்கலாம், ட்ரெஸ்ஸை துவைச்சு போட்டு யூனிஃபார்ம் அப்படின்னு பார்த்தா வந்து நின்னாச்சு நந்தி மேல. சோறு சோறு. சரி, அந்த லெமன் ரைஸ் கொடுத்தனா சாப்பிட்டு போய் படுத்தியா? அதையும் சாப்பிட்டு பசிக்குது பசிக்குது. எத்தனை மணிக்கு? 12:30க்கே பசிக்குது. அப்பதான் ஆறாவது நாக்கே சாப்பாடு கொடுத்துருப்பாங்க ஸ்கூல்ல. அப்ப ரெஸ்ட் எடுக்காம செஞ்சுட்டு இருக்கிற. வேறவங்க தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க படுத்து.
அது 2 மணி நேரமா சாப்பாடு பண்றதுக்கு? பட்டு போட்டு நான்
ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு குக்கர் தான் இருக்குது. பருப்பு வச்சிருந்தேன், வெந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் சாப்பாடு வச்ச விசில் வந்துருச்சு, விசில் அடங்கிடுச்சு. இப்போ பருப்பும் வெந்துருச்சு, காய்கறியும் வெந்துருச்சு. தாளிச்சு கொட்டிட்டேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ மல்லித்தழை மட்டும் கிள்ளி போட்டோம்னா சூப்பரான சாம்பார் ரெடி.
சாம்பார் சாம்பார் ரெடின்னு சொல்லு.
எப்படி எப்படி இரு. இரு, வீட்டுல இருக்கிறவங்க எப்பவுமே இப்படித்தான். இவங்க லேட்டா வருவாங்க, சொல்லாம கொள்ளாம வருவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க. ஒரு சந்தைக்கு போனா லேட் ஆகு, காய்கறி கடைக்கு போனா லேட் ஆகு, கறி எடுக்க போனா லேட் ஆகு, அதெல்லாம் கணக்கு இல்லை. ஆனா நாம வந்தோடனே அப்படியே 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம்ல சமைச்சிருவோம். இன்னும் சமைக்கலையா, இவ்வளவு நேரமா? ஆனா நாம கேட்டோம்னா பின்ன கறி கடையில கூட்டம் இருக்காதா, காய்கறி கடையில கூட்டம் இருக்காதா, போனோடனே கொடுத்துருவாங்களா, உங்க அப்பனை வீட்டு கடையா அப்படிங்கிறது. தேவையில்லாத இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், கோவமாவும் வருது, வேர்த்து வேற கொட்டுது. ஓகே, சாம்பார் ரெடி ஆயிடுச்சா? கமகமன்னு மணக்குதா? சாப்பிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார். இப்போ இன்னும் 2 நிமிஷம் மல்லித்தழை ஓட்டு நான் எடுத்துட்டு வந்துடுறேன், கிளம்பு.
ம்.